Hi childrens, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டு உபயோகப் பொருட்களின் பெயர்கள், அதாவது household items list. So இப்போ நம்ம வீடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு ரூம்லையும் ஒவ்வொரு பொருட்கள் ஸ்பெசிஃபிக்காக வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதோட பெயர்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் என்னென்ன ரூம்ஸ்லாம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? Drawing room, hall, bedroom, kitchen, bathroom. இப்போ நாம் ஒவ்வொரு ரூம்குள்ளேயும் போய் என்னென்ன திங்ஸ் இருக்குது, அதோட பேர்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது drawing room, அதாவது ஹால். television, தொலைக்காட்சி. சேர்ஸ், நாற்காலி. டேபிள், மேசை. ஃப்ளவர் வேஸ், மலர்குவளை. ஷெல்ஃப், அலமாரி. கிளாக், கடிகாரம். லேப்டாப், மடிக்கணினி. ஃபோட்டோ ஃப்ரேம், புகைப்பட சட்டம். டியூப்லைட், குழல் விளக்கு. டேபிள் ஃபேன், மேசை விசிறி. சீலிங் ஃபேன், மின் விசிறி. டெலஃபோன், தொலைபேசி.
Mobile phones, கைபேசி, ஏர் கூலர், காற்று குளிர்விப்பி. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன். ஃப்ரிட்ஜ், குளிர்சாதன பெட்டி, மிக்சி, கலவை கருவி, கிரைண்டர், அரைக்கும் இயந்திரம், கேஸ் ஸ்டவ், எரிவாயு அடுப்பு, இண்டக்ஷன் ஸ்டவ், தூண்டல் அடுப்பு, மைக்ரோவேவ் அவன், நுண் அலை அடுப்பு, கேஸ் லைட்டர், வாயு இலகுவான், நைஃப், கத்தி, சிசர், கத்தரிக்கோல், ஃபோக், முள்கரண்டி, பவுல், கிண்ணம், மேட்ச் பாக்ஸ், தீப்பெட்டி, கேண்டில், மெழுகுவர்த்தி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பெட்ரூம் ஆக்சசரிஸ். காட், கட்டில், Bed படுக்கை. பில்லோ தலையணை. ஏர் கண்டிஷனர் குளிரூட்டி. நைட் லேம்ப் இரவு விளக்கு. அலாரம் கிளாக் ஒலிக்கடிகை. மிரர் கண்ணாடி. வார்ட்ரோப் அலமாரி. பிளாங்கெட் போர்வை. Bathroom accessories washing machine துணி துவைக்கும் இயந்திரம். டூத் brush பல் துலக்கி. டூத் பேஸ்ட் பற்பசை. சோப் வழலை. ஷவர் மழைத்தூறல். பாத்டப் குளியல் தொட்டி. பாத் டவல் குளியல் துண்டு. டாய்லெட் கழிப்பறை. ட்ரெயின் வடிகால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனல் ஜி த்ரீ இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.